வெட்டை நோய், பெண் ஆணுக்கு ஏற்படுகின்ற வெள்ளைப்படுதல் நோய், உடல்ல நிறைய இடத்தில் இருக்கக்கூடிய புண்கள், குறிப்பாக கால்களில் பிறப்புறுப்பில் ஏற்படுகின்ற புண்கள், முடக்குவாதம் சார்ந்த வலிகள், சொறி சிரங்கு சார்ந்த பிரச்சனைகள், உடலில் இருக்கக்கூடிய சிரமங்களை குறைத்து உடலை பலப்படுத்துகின்ற மிகப்பெரிய அருமருந்து தான் இந்த முடக்கத்தான் பால் கஷாயம். இதை செய்ய தேவையான பொருட்கள் என்ன, இதோடைய மருத்துவ குணங்கள் என்னங்கிறத பார்ப்போமா?
Doctor Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய wellness guruji யுடைய அன்பான வணக்கங்கள். நம் தினசரி உணவில் சேர்க்கக்கூடிய கீரைகளை, காய்கறிகளை, பழங்களை, உலர்ந்த பழங்களை, விதைகளை, வேர்களை, கிழங்குகளை முறையாக மருந்தாக பயன்படுத்த வேண்டிய அவசியமே இல்லாமல் உணவாக பயன்படுத்தினாலே ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியுங்கிற கருத்தை வலியுறுத்தி சொல்வது தான் சித்த மருத்துவமும் தமிழ் மருத்துவமும் ஆயுர்வேத மருத்துவமும். அந்த வகையில் இன்றைக்கு முடக்கத்தான் இலைச்சாறை வைத்து ஒரு சிறந்த மருந்து. ஏன் இது சிறந்த மருந்துன்னு சொல்கிறேன்னா, இன்றைக்கு வலிகளை பொறுத்தவரையிலும் முடக்கத்தான், முடக்கு அறுத்தான் மிகச்சிறந்த ஒரு மூலிகைன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஆனால் அதை வலிகளை விட இன்றைக்கு உடலுடைய வாதத்துடைய சீற்றத்தால் ஏற்படுகின்ற மற்ற சிரமங்கள், சர்க்கரை நோயினால் ஏற்படுகின்ற ஆறாத புண்கள், வெரிகோஸ் வெயின் நோய்களால் ஏற்படுகின்ற ஆறாத புண்கள், பெண்களுக்கு ஏற்படுகின்ற வெள்ளைப்படுதல், இன்றைக்கு உடல்ல ஒரு முறை ஏற்பட்டால் தீர்க்கவே முடியாதுன்னு சொல்லக்கூடிய வெட்டை நோயும் மேக நோயும், இது சார்ந்த சிரமங்களை மாற்ற நமக்கு இந்த முடக்கத்தான் கஷாயம் எவ்வாறு உதவி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, இதை செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னன்னு கேட்டோம்னா நம்ம எல்லாருக்கும் திகைப்பாக இருக்கும். முடக்கத்தான் சாறு, பாதாம் பருப்பு, திராட்சை, பால், வெல்லம் மற்றும் பனை வெல்லம். ஏதாவது ஒன்று, வெல்லமோ பனை வெல்லமோ. யோசிச்சு பாருங்களேன். முடக்கத்தான் கீரை நம்ம சாப்பிட்றோம், பாதாம் பருப்பு நம்ம சாப்பிட்றோம், உலர்ந்த திராட்சை நம்ம சாப்பிட்றோம், பால், அது கூட வெல்லம். இந்த அஞ்சே பொருள் தான். ஆனால் இந்த அஞ்சு பொருள் செய்கின்ற ஒரு மாற்றத்தை பல லட்சம் கோடி விலை கொடுத்து வாங்கக்கூடிய மருந்து கூட செய்யாதுங்கிறது தான் இதில் பெரிய விஷயம். புண்கள் உடம்புல இன்னைக்கு நிறைய பேருக்கு பார்க்குறோம். கால்களில் பார்த்தீங்கன்னா கரப்பான் சொரிஞ்சி சொரிஞ்சி ஏற்படுகின்ற புண்கள், இன்னும் நிறைய பேருக்கு குழந்தைகளுக்கு வட்ட வட்டமாக படைத்தாமரை சார்ந்த சிரமங்கள், கழுத்தில், இடுப்பில், கால்லன்னு. இந்த புண்களை எல்லாம் குணப்படுத்தணும் அப்படின்னு வரும்போது நம்ம உடம்புக்கு தேவையானது உடலில் இருக்கக்கூடிய பித்தத்தையும் வாதத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு நல்ல உணவு முறைகள் தான் தேவை. அப்போ நம்ம என்ன செய்யலாம்? முடக்கத்தான் இலைச்சாறு ஒரு 10 மில்லி அளவுக்கு எடுத்துங்க. நல்லா பாதாம் பருப்பு தண்ணியில் ஊற வச்சு தோலை உரித்து நல்லா பேஸ்ட் பண்ணி அதை 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துங்க.
நல்ல உலர்ந்த திராட்சை ஒரு 4 விதை இருக்கக்கூடிய கருப்பு நாட்டு உலர்ந்த திராட்சை ஒரு 4 உலர்ந்த திராட்சை எடுத்துங்க. அதையும் நல்லா மைய அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுங்க. அது கூட கொஞ்சம் பால், ஒரு 100 மில்லி பால்னு வச்சுங்களேன். அது கூட ஒரு 200 மில்லி தண்ணீரை சேருங்க. அதில் இந்த முடக்கத்தான் இலைச்சாறு 10 மில்லி, 4 பாதாம் பருப்பு தண்ணீரில் ஊற வைத்து தோல் உரித்து மையாக அரைத்து வைத்திருக்கக்கூடிய பாதாம் பருப்பு ஒரு 4 கிராம், 4 உலர்ந்த நாட்டு கருப்பு விதை இருக்கக்கூடிய திராட்சையுடைய விழுது ஒரு 4 கிராம், அது கூட ஒரு 2 சிட்டிகை பனங்கற்கண்டு அல்லது வெல்லம் ஏதாவது ஒன்று சேர்த்தா போதும். இதை நல்லா கொதிக்க வச்சு பால் அளவுக்கு சுண்ட வச்சு, இதில் 200 மில்லி தண்ணீரும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு பால் அளவுக்கு சுண்ட வச்சு துணி போட்டு வடிகட்டி எடுக்கக்கூடிய அந்த கஷாயம் இருக்கு இல்லையா, இந்த கஷாயத்தை காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை சாப்பிடுங்க. இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன் என்னென்னா, வெட்டை நோய் வேகமாக தீர்வதை பார்க்க முடியும். நிறைய பெண்களுக்கு இன்றைக்கு வெள்ளைப்படுதல் நோய் இருக்குது. கடுமையான வெள்ளைப்படுதல் நோய் பிறப்புறுப்பு சார்ந்த ஒரு புண்ணாக மாறி, பிறப்புறுப்பு சார்ந்த கடுமையான அரிப்பாக மாறி, கடைசியில் பிறப்புறுப்பு சார்ந்த புற்றுநோயாகவே மாறிவிடுவதை பார்க்கிறோம். இன்னைக்கு கருவாய் புற்றுநோயின்னு சொல்லக்கூடிய சர்விக்கல் கேன்சர் இருக்கக்கூடியவர்கள் நம்ம யார் இருந்தாலும் அந்த கேன்சருக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம அவர்களுடைய மெடிக்கல் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோம்னா அதில் 100ல் 50 பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு மாற்றம் சின்ன வயதிலிருந்தே வெள்ளைப்படுதல் இருக்கிறது. ஆனால் அதை பெருசாக நாங்கள் யாரும் கவனிச்சிக்கலன்னு சொல்லக்கூடியது இருக்கிறதுப்பா. அப்போ அந்த வெள்ளைப்படுதல் சார்ந்த சிரமத்தை மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது வெள்ளைப்படுதல் சார்ந்த சிரமமற்ற ஆரோக்கிய பெருவாழ்வுக்கு நாம் செல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலை வர வேண்டும் போது அதற்கு இந்த முடக்கருத்தான் இலகல் ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். அல்லது முடக்கருத்தானை கொண்டு செய்யக்கூடிய கஷாயம். 100 மில்லி பால், 200 மில்லி தண்ணீர், 10 மில்லி அளவுக்கு முடக்கத்தான் சாறு, பாதாம் பருப்பு 4 விழுது தோல் உரித்து அரைத்து வைத்தது ஒரு டேபிள் ஸ்பூன் அல்லது 5 கிராம். அதே போல் 5 கிராம் பனங்கற்கண்டு அல்லது வெல்லம், தண்ணீர் 200 மில்லி, உலர்ந்த திராட்சை அரைத்து வைத்தது 4 கிராம். நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை சாப்பிட்டு பாருங்களேன். அவ்வளவு பெரிய அளவில் வெட்டை நோய் கட்டுக்குள் வந்து குணமாகிறத நம்ம பார்க்க முடியும். பிறப்புறுப்பில் இருக்கக்கூடிய புண்கள் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு சவாலாக இருக்கக்கூடிய பிரச்சனை. அதே போல தீர்க்க முடியாத மூல நோய் மற்றும் ஒரு இடத்துல சவாலாக இருக்கிறத பார்க்கிறோம். பௌத்திர நோயின்னு சொல்லக்கூடிய ஆசனவாயில அரிப்புகள் ஏற்பட்டு ஏற்பட்டு அந்த ஆசனவாயில் இருக்கக்கூடிய அரிப்புகளாலே புண்கள் ஏற்பட்டு அந்த புண்களே நமக்கு மிகப்பெரிய அளவில் நோயை உண்டாக்கி விடுவதை பார்க்கிறோம். அப்ப இது சார்ந்த ஆசனவாயில் ஏற்படுகின்ற புண்கள், ஆசனவாயில் ஏற்படுகின்ற கட்டிகள், கட்டிகள் உடைந்து ஏற்படுகின்ற சீழ் வெளிவரக்கூடிய சூழலில் இருக்கக்கூடிய சிரமங்கள், இவை அனைத்தையுமே நம்ம மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கும் இந்த முடக்கற்றான் பால் கஷாயம் ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். முடக்குவாதம், பொதுவாகவே முடக்குவாதத்தில் நம்ம எல்லாருக்குமே தெரியும், முடக்கத்தான் கீரையை உணவாக சாப்பிட்டாலோ, முடக்கத்தான் கீரையையே நாம் ஒரு பொடியாக செய்து அந்த பொடியை மருந்தாக சாப்பிட்டாலுமே முடக்குவாதத்தில் இருக்கக்கூடிய கை கால்களுடைய இறுக்கங்கள் குறைந்து போய்விடுவதை பார்க்கிறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழலை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கும் மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற அருமருந்து எதுனா இந்த முடக்கற்றான் பால் கஷாயம் தான். இன்றைக்கு சொறின்னு சொல்லுவோம். பாதங்களில் ஏற்படுகின்ற, இடுப்பில் ஏற்படுகின்ற, பிறப்புறுப்பை சுற்றி ஏற்படுகின்ற, தொடை இடுக்குகள் மற்றும் அக்குள் பகுதியில் ஏற்படுகின்ற, பிட்ட பகுதியில் ஏற்படுகின்ற, ஆசனவாயில் ஏற்படுகின்ற, பிறப்புறுப்பில் ஏற்படுகின்ற, பெண்களுக்கு பிறப்புறுப்பு மற்றும் சிறுநீர் பாதையில் ஏற்படுகின்ற அரிப்புகள் நம்மை பாடாய்படுத்துறதை பார்க்கிறோம். மருத்துவமனைக்கு சென்று மருந்துகள், மாத்திரைகள்னு நிறைய விஷயங்களை கேட்டு கேட்டு தேடி தேடி சாப்பிடுகின்ற வழக்கம் வைத்திருந்தாலும் கூட இந்த அரிப்பு நோய் முழுமையாக குணமாகவில்லை அப்படிங்கிற ஒரு கவலை நம்மில் நிறைய பேருக்கு உண்டு இல்லையா? இந்த கவலையை நீக்க குணமாக்க இந்த முடக்கற்றான் பால் கஷாயம் ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். யாருக்கெல்லாம் இந்த தொடை இடுக்க அரிப்பும், படர்தாமரை நோயும், கால்களில் கருப்பாக கரப்பான் நோயும், வெரிகோஸ்வெயினுடைய பாதிப்பால் ஏற்படுகின்ற நோய்களும் இருக்கோ, நம்ம எல்லாருமே இந்த முடக்கத்தான் பால் கஷாயத்தை சாப்பிட்டாலே போதும். முடக்கத்தான் கீரையிலிருந்து எடுக்கக்கூடிய சாறு 10 மில்லி, பாதாம் பருப்பு அரைத்த விழுது 5 கிராம், உலர்ந்த திராட்சை விதையோடு உள்ளது அரைத்து எடுத்த அந்த விழுது ஒரு 5 கிராம், பால் 100 மில்லி, 200 மில்லி தண்ணீர், இது எல்லாம் போட்டு காய்ச்சி பாலளவு சுண்டி எடுத்த பிறகு அதில் பனங்கற்கண்டோ வெல்லமோ ஏதோ ஒரு 2 கிராம் அளவுக்கு போட்டு சாப்பிடுங்க. காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை, ஒரு மண்டலம் 48 நாள் சாப்பிடுங்க. மிகப்பெரிய அளவில் உடலில் இருக்கக்கூடிய அந்த மாற்றங்கள் பெரிய மாற்றங்களாக ஏற்படுவதை நம்ம பார்க்க முடியும். மங்குன்னு சொல்லுவோம். நிறைய பெண்களுக்கு அவங்களோட மெனோபாஸ் நெருங்குகிறதுன்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாகவே அது இருக்கிறத பார்க்க முடியும். கருப்பையில் நோய்கள் இருந்தாலோ, கருமுட்டை பையில் நோய்கள் இருந்தாலோ, அவர்களுடைய மூலாதார சக்கரம் மற்றும் சுவாதிஷ்டான சக்கரத்தில் நோய்கள் இருந்தாலோ முதல்ல ஏற்படுகின்ற மாற்றமாக மங்கு இருக்கிறத பார்க்க முடியும். மங்கு பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நோய்களாக இருக்கிறத பார்க்கணும். அப்ப இந்த பெண் ஆண்களுக்கு ஏற்படுகின்ற முகத்தில் ஏற்படுகின்ற இந்த மங்கு நோயை குணப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது இதற்கு வெளிப்பூச்சிகள் மட்டும் இட்டால் போதாது. உடல்ல இருக்கக்கூடிய பித்தமும் வாதமும் சேர்ந்த கலவையாக இருக்கக்கூடிய சிரமங்களை மாற்றக்கூடிய முயற்சிகளை நம்ம செய்யணும். அந்த வகையில் அந்த சிரமங்களை மாற்றி நம்மை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய ஒரு அருமருந்து எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த முடக்கற்றான் பால் கஷாயம் தான்.
சில நோய்கள் நம்முடைய சமூகத்தில் வரும்போது அந்த நோய்களுக்கான இன்றைக்கு நவீன மருத்துவ சிகிச்சைக்கு நம்ம போகும்போது இந்த நோய்களை குணப்படுத்த முடியாது, இந்த நோய்களை கட்டுப்படுத்த மட்டும்தான் முடியும், வாழ்க்கை முழுவதும் மருந்துகள் சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டும், ஆனால் அந்த மருந்துகளுக்கும் பக்க விளைவு இருக்கும், அதையும் தாண்டி நீங்கள் சாப்பிட வேண்டும்னு சொல்லக்கூடிய ஒரு வழக்கம் இருக்கிறது நம்ம பார்க்கணும். அப்போ இந்த வழக்கத்தை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது இயற்கை மருத்துவம் சொல்லக்கூடிய உணவாக பயன்படுத்தக்கூடிய உணவாக இருக்கக்கூடிய பொருட்களையே மருந்தாகவோ அல்லது ஒரு சிறு தேநீர் போல ஒரு உணவாகவோ சாப்பிடுகின்ற ஒரு வழக்கம் சிறிது சிறிதாக உடல்ல நோயை உண்டாக்கக்கூடிய வாத பித்த கபம் சார்ந்த காரணிகளை மாற்றும் போது அந்த சமநிலையை உடல் அடைவதற்கும் உடலுடைய சக்தி ஓட்டங்களை உடல் முழுமையாக புரிந்து கொள்வதற்கும் தேவையான ஒரு பலத்தை கொடுக்கும்போது அவ்வளவு சிறப்பாக உடலில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை பார்க்க முடியும். கண் புகைச்சல்னு சொல்லுவோம். பார்க்கும்போது ஏதோ புகை இருக்கிறது போல கண்ணுக்கும் ஒரு தெளிவான பார்வையற்று இருக்கும். கண் பரிசோதனை செய்தால் எல்லாமே நல்லா இருக்கும், ஆனாலும் ஒரு மாற்றம் இருக்கிறத பார்க்க முடியும். இது சார்ந்த மாற்றங்களை மாற்ற உடல் ஆரோக்கியப்படுத்த கூட இந்த முடக்கத்தான் பால் கஷாயம் ஒரு மிகச்சிறந்த மருந்து. முடக்கத்தான் இலைச்சாறு 10 மில்லி, பாதாம் அரைத்து எடுத்த விழுது ஒரு 5 கிராம், உலர்ந்த திராட்சை அரைத்து எடுத்த விழுது 5 கிராம், பால் 100 மில்லி, அந்த பாலோடு சேர்த்து தண்ணீர் 200 மில்லி, இவை அனைத்தையும் சேர்த்து கொதிக்க வைத்து பாலளவு சுண்ட வைத்து வடிகட்டி எடுத்து அதில் ஒரு தேக்கரண்டி வெல்லமோ அல்லது பனங்கற்கண்டோ சேர்த்து சாப்பிடுகின்ற ஒரு மாற்றம் நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத நோய்களாக இருக்கக்கூடிய சில தோல் நோய்களையும் நோய் எதிர்ப்பு சக்தி மண்டல நோய்களையும் தொற்றுக்களால் ஏற்படுகின்ற சில பால்வினை நோய்களையுடைய தீவிரத்தை கூட குறைத்து விடுவதை நாம் பார்க்க முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.SHREE Varma's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை ஜூலை மாதம் 2ஆம் வாரம் 7ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 9ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 10ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை தஞ்சாவூரிலும், 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், 12ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை சிதம்பரத்திலும், 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை பாண்டிச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111. ஆச்சார்யா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Anish Fathima Ambattur, Doctor Surya Kodambakkam, Dr.Jayarooba Manapakkam, Doctor Megala Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Rizwana Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Mary Khalsa Trichy, Doctor Abinasha Thanjavur, Doctor Abina Mubisha Madurai, Doctor Jebashin Nagercoil, Doctor Malathi Coimbatore, Doctor Kiruthika Hosur, Doctor Guna Apsara Bangalore, Doctor Navaneeth Hyderabad, Doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.